இன்றைக்கி வந்து ரவா பொங்கல் செய்ய போகிறோம். அதுக்கு வந்து இரநூறு கிராம் ரவை எடுத்திருக்கேன். அதுக்கு நூறு கிராம் பைத்தம்பருப்பு எடுத்திருக்கேன். அந்த பைத்தம்பருப்பை வந்து இப்போ லேசாக வறுத்துட்டு வேக வைக்க போகிறோம். லேசாக வாசனை வர வரைக்கும் வறுக்கணும். இந்த மாதிரி லேசாக வாசனை வர வரைக்கும் வறுத்துடணும். ரொம்ப செவக்கக்கூடாது. லேசாக வாசனை வரைக்கும் வறுத்துட்டு அதில் த தண்ணி ஊற்றி, முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி வேக வைக்கணும். மூணு விசில் வச்சிடணும். கொஞ்சமாக மஞ்சத்தூள். இப்போ ரவை பொங்கலுக்கு தாளிக்கிறதுக்கு கொஞ்சோண்டு சன்ஃப்ளவர் ஆயில், இந்த வாசனை இல்லாத எண்ணெயாக எடுத்துங்க. கொஞ்சம் நெய். நெய் காஞ்சிருச்சு. ஜீரகம், மிளகு, பச்சை மிளகா, இஞ்சி, முந்திரி பருப்பு, கருவேப்பிலை ஒரு எண்ணத்தில் எடுத்து வச்சிடணும். இந்த வறுத்த நெய்யிலேயே ர ரவையை போட்டு வறுத்துடணும். வறுத்த ரவையை கொஞ்சம் தனியாக எடுத்து வச்சிடணும். இதை பருப்பு நல்லா வெந்துருச்சு. இதை நல்லா மசிச்சிடணும். பருப்பை நல்லா மசிச்சாச்சு. நல்லா பருப்பே தெரியாத அளவுக்கு நல்லா மசிச்சிடணும். நான் வந்து இப்போ ஒன்றுக்கு நாலு தண்ணி ஊற்றுருக்கேன். ஒரு டம்ளர் ரவைக்கு நாலு டம்ளர் தண்ணி ஊற்றணும். அதை நல்லா கொதிக்க விடணும். நல்லா கொஞ்சம் பெருங்காயத்தூள், பொங்கலுக்கு தேவையான உப்பு.
நல்லா கொதிச்சிருச்சு. இது பாருங்க, நல்லா கொதிக்கணும். இது மாதிரியே கொதிச்சதும் இல்லை இல்லை உப்பு பாருங்க, கரெக்டாக இருக்கான்னு போய் பார்த்துங்க. இந்த வறுத்த ரவையை இதில் கொட்டணும். கட்டி பிடிச்சிடும், நல்லா விடாமல் கிண்டுங்க. இந்த மாதிரி கை விடாமல் கிண்டுங்க, இல்லைன்னா கட்டி பிடிச்சிரும். பாருங்க, கெட்டியாகிட்டே வருது பாருங்க. நல்லா நல்லா கெட்டியாயிடுச்சு. இப்போ கொஞ்சமாக நெய், கொஞ்சம் நிறையா நெய் ஊற்றினா தான் நல்லாயிருக்கும். நெய்யை போட்டு நல்லா ஒரு கிண்டு கிண்டி முன்னாடி வதக்கி வச்சுருக்கோம்ல, அதை எல்லாத்தையும் போடணும் இதில். ரவா பொங்கல் ரெடி. இந்த ரவா பொங்கலுக்கும் தேங்காய் சட்னி தொட்டு சாப்பிட்டு பாருங்க, அருமையாக இருக்கும். இது மாதிரி ஒரு செஞ்சு பாருங்கள் எப்படி இருக்குன்னு.